ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் ப்ரெஸ் மீட்டில் இருக்கிறது. சூரி சார் இந்த படத்துக்காக ரத்தம்லாம் சிந்தி இந்த படத்தை வந்து சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கு அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஃபிலிம் ஆரம்பித்ததே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தருணம். ஐக்கு இந்த படத்தோட கதையை ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும் போதே ரொம்ப எல்லாருக்கும் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ரொம்ப மாடர்னான ஒரு ஃபிலிமாக இருக்கும், கம்ப்ளீட்டாக ஏதாவது ஒரு ஃபாரின் லொக்கேஷனில் இருக்கும், இல்லை ஒரு ராம்காமாக இருக்கும். ஸோ நான் அந்த ஸ்பேஸில் தான் அவரை பார்த்துருக்கேன். அண்ட் எல்லாருக்கும் ஒரு விஷயம், எனக்கு ஐக் வந்து நல்லபடியாக எப்படி பழக்கம் ஆனார்னா, யுவன் சங்கர் ராஜா சாரோட ஷோவில் நான் அவரை பார்த்துருந்தேன். ஏன்னா அந்த ஷோ வந்து அவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். அப்போது அந்த நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு thirty five thousand people, forty thousand people இருந்தாங்க அந்த இதில். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஷோ, அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக என்கேஜ் பண்ணி ஒரு டைரக்டர் இந்த அளவுக்கு ஒரு ஆடியன்ஸை வந்து லைவ் ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணி வச்சுருக்காருன்னா உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அந்த டைம் டேபிள், அந்த வே, அந்த அந்த ஷோவில் இருந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் வந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தது. ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ரொம்ப ஆர்கனைஸ்டான ஒரு ஷோவாக இருந்தது. ஸோ அப்போது மகேந்திரன் சாரும் அட்லியும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு கதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போது அப்போது ஐக் அவர்களை தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி ஐக் அவர்கள் தான் இந்த கதையை சொல்ல போகிறாரு. நான் அப்போவே சொன்னேன் அவங்கக்கிட்ட, எனக்கு உண்மையிலே ஐக் வந்து எனக்கு முதல்ல நல்லா தெரியும் அப்படின்னு உடனே சொல்லி சொல்லி அடுத்த நாளே ஐக் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ண உடனே நானும் ஊருக்கெலாம் கிளம்புறதா இருந்தது. பட் உண்மையிலே கதை ரொம்ப பிடிச்சி போய் உடனே அதை சைன் பண்ணோம். சைன் பண்ணி கொஞ்சம் ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு கொஞ்சம் டைமும் எடுத்துக்கிட்டோம். எடுத்ததுக்கப்புறம் நல்லபடியாக பழனியில் போய் கிட்டத்தட்ட ஒரு இந்த படம் வந்து இவ்வளோ ஆர்டிஸ்ட் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பட் மொத்தமாகவே ஃபிலிம் பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் டேஸில் ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ ஐக்குக்கு வந்து உண்மையிலே பாராட்டுகள் அண்ட் ஐக்கோட டீமுக்கு பாராட்டுகள் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ பேர் மொத்தமாக இவ்வளோ ஆக்டர்ஸை ஹேண்டில் பண்ணுறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் இப்போ இருக்கிற சினிமாவோட காலகட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் காம்பேக்டான ஃபிலிம்ஸ் எடுத்துடுறாங்க. பட் இப்போ இந்த மாதிரி ஒரு larger than life horror comedy, அதில் ஒரு ஃபேமிலி, அதில் சாங்ஸ் எல்லாமே கலந்து ஒரு ஜனரஞ்சகமான படமாக அமைஞ்சிருக்குது. ஸோ அது ஐக்கு தான் ஃபுல் கிரெடிட்ஸ் போகணும். அண்ட் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சு என்னோட முகமுடி படத்துலேயே அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம் நாங்கள் ரெண்டு பேரும், சத்யா. ஸோ உண்மையிலே ப ஒரு பெரிய ஒரு பேக் போனாக இருந்திருக்காரு. நான் இது ஐக்கு வந்து சொல்கிற வேண்டிய விஷயம், பட் அவருக்கு பதிலாக தான் நான் சொல்கிறேன் அதை. அவருக்கு வந்து இந்த பர்ஸ் ப்ரெஸ்ஸை பார்த்தோன்னா கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டார். But for his team and cinematographer team and editor, எடிட்டர்லாம் கூடயே இருந்தார் ஃபுல் ஷெட்யூலில். நான் எந்த படத்தையும் பார்த்ததில்ல அந்த மாதிரி ஒரு எடிட்டர் கூடயே ஒரு ஃபுல், அதாவது ஒரு ஆன்லைன் எடிட்டிங் ஃபுல்லாக பண்ணி நான் அந்த மாதிரி எதுவும் பார்த்ததில்ல. ஒரு நல்ல ஒரு டீம், ஒரு வார்ம் டீம், நல்ல விஷஸ் வந்திருக்கு ஐக்குக்கும் சரி. அண்ட் நான் ஒவ்வொரு வாட்டியும் ப்ரொமோஷன்ஸ்க்கு முன்னாடியே நான் சொல்லுவேன், எனக்கும் சூரிக்கும் இருக்கிற அந்த காம்பினேஷன் நல்லா ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லோரும் சிரிக்க வைக்கணுங்கிறதுல வந்து ரொம்ப இதாக இருந்தார். அதுக்கு ஐக்கு தான் ஃபுல் எஃபோர்ட் கொடுக்கணும். ஏன்னா அந்த டைலாக்ஸ் அந்த இது என்ன என்னதான் இருந்தாலும், என்ன தான் நாங்கள் நல்லா நடிச்சிருந்தாலும் அதில் என்ன கான்டென்ட் இருக்கணுமோ அதுதான், அது இருந்தால் தான் நம்மளால் ஒரு விஷயத்தை, ஒரு ஆக்டருக்கு வந்து ஒரு கான்டென்ட் தேவைப்படுது. அந்த கான்டென்ட் இருந்தால் தான் அதை கரெக்டாக எனாக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் ஐக் எனக்கு அந்த அந்த ஃபுல் கான்டென்ட் கொடுத்ததுனால தான் எனக்கும் சூரிக்கும் சரி, எனக்கும் ஸ்ரீதிவ்யாவுக்கும் சரி, எனக்கும் ராதா ரவி சாருக்கும் சரி, எல்லா சீன்ஸும் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஆக்டிங்க்கான ஒரு ஒரு முக்கியத்துவம் எல்லாருக்கும் கொடுத்துருந்தார் இந்த படத்தில். ஸோ படம் உண்மையிலே அந்த லெவலில் கொஞ்சம் ஹோல்ட் ஆகுது. ஹோல்ட் ஆகும்போது நல்லா இருக்குது பார்க்கும்போது, விதவிதமான ஆக்டர்ஸ் எல்லாருமே ஒரே படத்தில் நடிக்கும்போது. இது as a as a movie fan நான் எனக்கே அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் சூரி சாரோட சீன்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதாவது சாதாரணமாக ஒரு காம்பினேஷனில் இருக்கிற சீன் எல்லாருமே நம்ம என்ஜாய் பண்ணுவோம் அந்த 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 இதுக்காக. பட் அவர் இல்லாத, நான் இல்லாத அந்த சீன்ஸில் அவர் சோலோவாக பண்ணுற சீன்ஸ்லாம் உண்மையிலே நான் ரொம்ப ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். சூரி சார் கலக்கியிருக்கீங்க உண்மையிலே. செட்டில் வந்து ஒரு ப சூரி பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து அவர் ஒரு அவர் ஒரு ஆளாக இருப்பார், ஒரு க்ரூ மெம்பர் மாதிரி இருப்பார். அவர் அங்கே அங்கே சேரில் உட்காந்துட்டு இதில் அவரோட சீன் இன்னைக்கு இல்லைன்னா கூட அவர் அங்கேயே இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஃபுல் இன்வால்மெண்ட்டோட இந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாருமே வரும்போது தான் எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். சரி ஓகே சூரி அவர் அவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக ஃபுல் இன்வால்மெண்ட்டோடு இருக்கும்போது எனக்கும் அந்த ஒரு ஒரு இன்வால்மெண்ட் வந்துடும். அதாமல் நாங்கள் செட்டுக்கு நடுவிலலாம் கிரிக்கெட்லாம் ஆடிட்டு இருப்போம், அவ்வளோ பெரிய வீடு வெளியே. ஸோ ஒரு ஒரு நல்ல ஜாலியான ஒரு அட்மாஸ்ஃபியர் இருந்தது. நிறைய நடிகர்கள் கூட நடிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. மேக்ஸிமம் எல்லா நடிகர்கள் கூட நான் நடித்தது தம்பி ராமையா சவுத்து த தவிர்த்து மற்றவங்க எல்லாருக்கூடயும் நான் ஃபஸ்ட் டைம் நான் நடிச்சிருந்தேன். ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி அட்மாஸ்ஃபியராக இருந்தது. பழனியில் போய் ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ மேக்ஸிமம் அதாவது வெளியூரில் போய் ஷூட் பண்ணுற படங்கள் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலே அதோட அதோட குவாலிட்டியும் சரி, அதோட எல்லாமே ஒரு ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறம் ஷூட்டிங் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் ஹோட்டலில் போய் எல்லோரும் ஒன்றா சாப்பிடுவோம். அண்ட் ஈவினிங் என்னென்ன சீன்ஸ் நம்ம பண்ணோமோ, காலையில் என்னென்ன சீன்ஸ் பண்ணோமோ, அந்த லா ஒரு ஒன் மந்த் கிட்டத்தட்ட எல்லாமே லைக் ஐக்கும் சரி, சூரி சாரும் சரி, ராதா ரவி சாரும் சரி, ஸ்ரீதிவ்யாவும் சரி, எல்லாருமே ஒன்றா தான் இருந்தோம். ஸோ அதனால் ஒரு ஒரு குறை நிறைகள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இம்ப்ரூவைசேஷன் என்ன இருந்தாலும் அது அடுத்த நாள் வேலையில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி அட்மாஸ்ஃபியர் கொடுத்ததுக்கு எனக்கு ஐக் அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும். அண்ட் மகேந்திரன் சாருக்கும் அண்ட் அட்லிக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஃபிலிமை எடுத்து ஒரு நல்ல கதையாக இருந்தாலும் சரி, அது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி அது எல்லார் மக்கள் மத்தியில் போய் ப்ரமோட் பண்ணி and till the release till release ஆனதுக்கப்புறமும் இன்னும் அந்த ப்ராஜெக்ட் மேலே ஒர்க் பண்ணுறது அது ஒரு கம்பேஷன் இருக்கணும். ஸோ இந்த மகேந்திரன் சாருக்கும் சரி அட்லி சாருக்கும் சரி நல்ல ஒரு கம்பேஷன் இருக்குது. So I am so happy to be associated. And Fox அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் சிங்க்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா போன இதில் வந்து விக்ரம் சிங்குன்னு சொல்லிட்டேன் தப்பாக. ஏன்னா நெக்ஸ்ட் படம்லாம் பண்ணோன்னா கொஞ்சம் கரெக்டாக சொல்லணுங்கிறதுக்காக இப்போ சொல்லிடுறேன். அண்ட் உண்மையிலே it's a pleasure being here. And
இந்த படத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எப்பயுமே டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நான் தான் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் படம் பார்க்க போகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க டிக்கெட் கேட்டு, எங்கே போனாலும் டிக்கெட் கிடைக்கல சார் அப்படின்னா ஏதோ கரெக்டாக பண்ணியிருக்கோம் நாங்கள் சங்கிலி புங்கிலி கதவு திறன்னு நினைக்கிறேன். அண்டு பெரிய பெரிய thank you வந்து பீப்புளுக்கு தான். ஏன்னா ஜனங்க தான் இந்த படத்தை பெரிய வெற்றியாக்கியிருக்காங்க. யார் யார் என்னென்ன சொன்னாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஸோ இன்றைக்கி ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு பெரிய பொறுப்பு இங்கே இருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ப்ரெஸ்க்கு தான். ஏன்னா ஐக்குன்றவரை ஐக்குன்றவனே வச்சுப்போம், ஐக்குன்றவனே இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்தது நீங்கள் ஒண்டி தான். என்ன தான் நடிகவேல் எம் ஆர் ராதா கிராண்ட்சனாக இருந்தாலும் அந்த ஃபேமிலிலேருந்து வந்தாலும் எனக்கு ஐக், ஏன்னா நான் ஐக் ராதான்னு யூஸ் பண்ணல எங்கேயுமே. அது யாராவது நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்களா இல்லைன்னு தெரியல, நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஐக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஐக்கை வந்து இவ்வளோ பெரிய இடத்துக்கு எடுத்துகிட்டு போனதுக்கு எல்லா ப்ரெஸ், மீடியா, இன்டர்நெட் எல்லாருக்கும் என்னோடய பெரிய thanks. அடுத்ததாக thanks சொல்லணும்னு நினைக்கிறது வந்து மகேந்திரன் சார். ஏன்னா மகேந்திரன் சார் இல்லைன்னா நான் கிடையாது. மகேந்திரன் சாருக்கு நான் லைஃப் லாங், அவர் வந்து என்னோடய அண்ணன் மாதிரி நிறைய தடவை என்னை திட்டியிருக்காரு. திட்டினது எல்லாமே என் நல்லதுக்கு தான். ஸோ அவருக்கு என்னோடய பெரிய thanks. அடுத்தது அட்லி டார்லிங் யூரோப்பில் இருக்கார் ஷூட்டிங்கில். ஸோ அவருக்கு என்னோடய பெரிய thanks. இவங்க ரெண்டு பேர்னால தான் இந்த படம். சண்முகம் சார் thank you. அப்புறமா ஃபாக்ஸ் ஸ்டார். ஃபாக்ஸ் ஸ்டார் என்ன தான் பாம்பேயில் இருந்தாலும் இங்கே சென்னையில் கிஷோர், அப்புறமா விஜேஷ், நிஷாந்த், விஜய் சிங் சார் எல்லாருமே ஐக் என்ற ஒரு சின்ன பையன் மேலே வந்து இவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ஸ் வச்சதுக்கு ரொம்ப thanks. எல்லா தியேட்டர் ஓனர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் thanks. ஏன்னா நான் எல்லா தியேட்டருக்கும் போனேன், எல்லாருமே ரொம்ப என்ன ரொம்ப கொஞ்சம் ஓ எனக்கே கொஞ்சம் வெக்கமாலாம் இருந்துச்சு. ஏன்னா ஷால்லாம் போத்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே வெளியே இருக்க அந்த கேன்டீன் ஆளுங்கெல்லாம் வந்து எங்களுக்கு கை கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஊருக்கு போகும்போது நானும் ஜீவா சாரும், சார் இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க கேன்டீனுக்கு, பஃப் காலியாகி அடுத்த பஃப் போடும் போது எங்களுக்கு பெரிய சந்தோஷம் சார். அது கூட இல்லாமல் ஒரு தமிழ் படத்துக்கு இவ்வளோ க்ரௌட் வரும்போது எங்களுக்கு ஜாலியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ தமிழ் ஜனங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். மற்றபடி திங்க் thank thank என்னோடய ஃபேமிலி ஃபேமிலிக்கு ஃபஸ்ட்டு thank பண்ணணும். மெயினான விஷயம் ஏன்னா என்னை ஃபுல்லாக ரிலீஸ் அப்போ கூட நான் எனக்கு மார்னிங் ரொம்ப வயிறு கலக்கிட்டு இருந்துச்சு. இந்த வயிறு கலக்கிறது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது. டென்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாமு, அப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம், அப்புறமா காலேஜ் எக்ஸாம், எல்லாத்துலேயும் எல்லா டைம்லேயும் எங்கள் வீட்டில் நான் போயிருப்பேன். எங்கள் அம்மா ஒரு துண்டு அதோட வந்து ரெடியாக நிற்பாங்க. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு காத்தால எனக்கு வயிறு கலக்குன்ட்டு. ஸோ எங்கள் மம்மி, அப்புறம் என்னோடய ஒய்ஃப் தானியா, எங்கள் டேட், எங்களோட தம்பி, என்னோட எல்லா ஃபே ஃபேமிலி சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. Ravi uncle main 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 Radha Ravi sir. ஏன்னா எங்கள் கூட நாங்கள் சவுத் போகணும் டூருக்கு அப்படின்னு சொல்லும் போது நிறைய ஆக்டர்ஸ்னால வர முடியல. அவங்க பர்சனல் ரீசன்ஸ் இல்லை வேறு யாரோ சொன்ன ரீசன்ஸ் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, சரி நீயும் ஜீவா சாரும் போங்க, நான் வரேன் உங்கள் கூட அப்படின்னா எங்களுக்கு அவரோட வேறு ஆள் தேவையப்படலை பேசுறதுக்கெலாம். ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. And press, thank you thank you thank you.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.